அரசு மருத்துவமனைக்கு தந்தை பெரியார் அவர்களின் பெயர் சூட்டியதற்காக நன்றி தெரிவிக்கும் இந்த தெருமுனை பிரச்சார கூட்டத்திற்கு சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கும் திராவிடர் கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் வழக்குரைஞர் மானமிகு சேமை மதிமணி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். இந்த கூட்டத்திற்கு வரவேற்புரை ஆற்ற இருக்கும் வடசென்னை மாவட்டத்தின் இளைஞரணி செயலாளர் தம்பி கார்த்திக் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். இந்த கூட்டத்திற்கு முன்னிலை வகிக்கும் திராவிடர் கழகத்தின் வடசென்னை மாவட்ட தலைவர் தளபதி பாண்டியன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். மாவட்ட செயலாளர் புரசை சு அன்புச்செல்வன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். இந்த கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளர்களாக வருகை புரிந்திருக்கும் திமுக கழகத்தின் எழும்பூர் தெற்கு பகுதி செயலாளர் சகோதரர் சுதாகர் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். இந்த பகுதியின் திராவிட முன்னேற்ற கழகத்தின் வட்ட செயலாளர் சகோதரர் விஜயகுமார் அவர்களை அன்போடு அழைக்கிறோம். இந்த பகுதியின் மேனாள் மாமன்ற உறுப்பினரும் மேனாள் வட்ட செயலாளருமான சகோதரர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களை அழைக்கிறோம். மற்றும் இந்த பகுதியில் சிறப்பு அழைப்பாளர்களாக வருகை தர இருக்கும் காங்கிரஸ், மதிமுக, சிபிஐ, சிபிஎம், விடுதலை சிறுத்தைகள் உட்பட இந்தியா கூட்டணியின் அனைவரும் வருகை தர இருக்கிறார்கள். தற்பொழுது நிகழ்ச்சி தொடங்குகிறது. இந்த நிகழ்ச்சியை இணைப்புரை வழங்குமாறு சகோதரர் தஞ்சை அவர்களை விளைகிறேன். வரவேற்பு.
திராவிடர் கழக தீர்மானம் மற்றும் திராவிடர் மாடல் அரசின் பாராட்டியும் கொளத்தூர் அரசு மருத்துவமனைக்கு பெரியார் பெயர் சூட்டியதற்கு நன்றி தெரிவிக்கும் தெருமுனை பிரச்சார கூட்டத்திற்கு வரவேற்புரையாற்றிட திராவிடர் கழக மாவட்ட இளைஞரணி செயலாளர் வே. கார்த்திக் அவர்களை அழைக்கிறோம்.
அன்பார்ந்த தோழர்களுக்கு வணக்கம். வடசென்னை மாவட்ட திராவிட கழக இளைஞர்கள் சார்பில் எழுச்சியோடு தெருமுனை கூட்டமா அல்லது பல்லாயிரக்கணக்கில் கூடிக்கொண்டிருக்கக்கூடிய பொதுக்கூட்டமா என்று தெரியாமல் பெரியார், தந்தை பெரியார் அவர்களுடைய இயக்கமான திராவிட கழகத்தின் தீர்மான விளக்கம் மற்றும் திராவிட மாடல் அரசினை பாராட்டியும் கொளத்தூர் அரசு மருத்துவமனைக்கு பெரியார் பெயர் சூட்டியதற்கு நன்றி தெரிவிக்கும் தெருமுனை பிரச்சார கூட்டத்துக்கு வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து தோழர்களுக்கும், தொடக்க உரை ஆற்றக்கூடிய அம்பேத்கர் சட்டக்கல்லூரி மாணவர் இனிய தம்பி பூவரசன் அவர்களுக்கும் வணக்கம். இந்த நிகழ்வை தலைமை தாங்கி இந்த விழாவை எழுச்சியோடு நடத்தி கொண்டிருக்கும் எங்கள் கழகத்தின் மாநில இளைஞரணி துணைச் செயலாளர் அண்ணன் சோ சுரேஷ் அவர்களுக்கு வணக்கம். இந்த திருமண கூட்டத்துக்கு சிறப்புரை ஆற்ற இருக்கக்கூடிய மாணவ வழக்கறிஞர் அருமை தங்கை மதிமதி அவர்களே, எங்கள் வடசென்னை மாவட்ட கழகத்தின் மூத்தவர் அண்ணன் கோபால் அவர்களே, தலைமைச் செயலர் உறுப்பினர், மாநில ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் பன்னீர்செல்வம் அவர்களே, காப்பாளர் ராமலிங்கம் அவர்களே, இந்த வடசென்னை மாவட்டத்தை இந்த எழுச்சியோடு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கும் எங்கள் மாவட்ட கழகத்தின் தலைவர் அண்ணன் தளபதி பாண்டியன் அவர்களே, மாவட்ட கழகத்தின் செயலாளர் அண்ணன் புரசை அன்புச்செல்வன் அவர்களே, முன்னாள் மாவட்ட தலைவர் அண்ணன் குமாரதேவன் அவர்களே, பகுத்தறிவு கழகத்தின் தலைவர் மாநில தலைவர் தமிழ்ச்செல்வன் அவர்களே, முன்னாள் துணை பொதுச் செயலாளர் இன்பக்கனி அவர்களே, சென்னை உயர்நீதிமன்றத்தின் அம்பேத்கரின் வாரிசாக பெரியாரின் வாரிசாக திகழ்ந்து கொண்டிருக்கும் அக்கா மணியம்மன் அவர்களே, ஆ வெங்கடேசன் அவர்களே, அம்மா பசும்பொன் அவர்களே, பொறியாளர் வேல் சோ நெடுமாறன் அவர்களே, VKR Periyar செல்வி அவர்களே, என்னுடைய சித்தப்பா ஓட்டேரி பாஸ்கர் அவர்களே, அன்பு தம்பி நான் பார்த்திபன் அவர்களே, தமிழ்ச்செல்வன் மாவட்ட துணைத் தலைவர் அவர்களே, என்னுடைய இளைஞரை சார்ந்த அருமை அண்ணன் கலைச்செல்வன் அவர்களே, அன்பு தம்பி பரவீன் அவர்களே, மாவட்ட கழக இளைஞரணி துணைச் செயலாளர், மாவட்ட இளைஞரணி துணைத் தலைவர் ப பார்த்திபன் அவர்களே, இந்த கூட்டத்துக்கு எங்கள் தோழமை கட்சியை சார்ந்த எங்களை அழைப்பை ஏற்று பெரும் பெரும் கனிவோடு இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆற்றல் மிகு செயலாளர், எழும்பூர் தெற்கு பகுதி செயலாளர் அண்ணன் we Sudhakar அவர்களே, இந்த பகுதியின் மாமன்ற உறுப்பினர் திருமதி ராஜேஸ்வரி ஸ்ரீதர் அவர்களே, வட்டக்கழகத்தின் திராவிட முன்னேற்ற கழகத்தின் வட்டக்கழகத்தின் செயலாளர் we. Vijayakumar அவர்களே, காங்கிரஸ் கட்சியின் செயலாளர் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த வட்டத் தலைவர் கந்தப்பன் அவர்களே, பகுத்தறிவு கழக தலைவர் மாநில கோவி கோபால் அவர்களே, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் மதிமுக சார்ந்த வட்ட செயலாளர் மாறன் அவர்களே, சிபிஐ எழும்பூர் தலைவர் அண்ணன் ரஞ்சித் அவர்களே, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் வட்ட தலைவர் மனோகரன் அவர்களே, பெரும் சிறுத்தை பெரியமேடு பகுதியின் மாவட்ட பொருளாளர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஆற்றல்மிகு அண்ணன் பொன்னிவளவன் அவர்களே, ப. ராமு அவர்களே, இந்த பெரியமேடு பகுதியின் செல்வன் அண்ணன் ஜே கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, முன்னாள் மாமன்ற உறுப்பினர், முன்னாள் வட்டக்கழகத்தின் செயலாளர் திராவிட முன்னேற்ற கழகம் சண்முகநாதன் மாவட்ட தலைவர் அவர்களே, இஜாஸ் அகமது மாவட்ட தலைவர் அவர்களே, இந்த பெரியமேடு பகுதிக்கு ஒரு சிறப்பு உண்டு. இது அம்பேத்கர் மண், பெரியார் மண். ஏன் என்று சொல்கிறேன் என்றால், இந்த பெரியமேடு பகுதியில் ஐயா அம்பேத்கர் அவர்களும் வந்திருக்கிறார், தலைவர் பெரியார் அவர்களும் வந்து அரசு செய்திருக்கிறார்கள். இந்த பெரியமேடு பகுதிக்கு ஒரு சிறப்பு உண்டு. பெரும் அம்பேத்கர் தலைவர் சக்திதாஸ் ஐயா இருந்திருக்கிறார், இருந்த மண், பௌத்த பெரியார் இருந்த மண். அதே போல எங்கள் திராவிட கழகத்தின் பெரியார் தலைவரும் அமர்ந்திருக்க பகுதி இந்த பெரியமேடு பகுதி. இந்த பகுதியில் பெரும் ஆற்றலோடு பல்லாயிர நூற்றுக்கணக்கில் இளைஞர்கள் இனிமேல் இந்த கூட்டத்திற்கு பிறகு அணி தருவார்கள் என்ற நம்பிக்கையோடு எனக்கு வாய்ப்பளித்த எங்கள் திராவிட கழகத்தின் சார்பாக என்னோட நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நன்றி அவர் ஆற்றக்கூடிய அருமை தம்பி மாவட்ட மாணவர் கழக தலைவர் தம்பி சஞ்சய் அவர்கள் நன்றி ஆற்றுவார்கள். இந்த வாய்ப்பை எனக்கு நல்கிய அனைத்து அண்ணன்மார்களுக்கும், அனைத்து தம்பிமார்களுக்கும், அனைத்து தோழர்களுக்கும், தோழமை கட்சி நண்பர்களுக்கும் எல்லாருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, நன்றி.
தோழர் அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக தொடக்க உரை அம்பேத்கர் சட்டக்கல்லூரி மாணவர் மானமிகு தோழர்.